Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம ஊர்லேருந்து வந்ததாங்க. புதுச்சூரங்கடிக்கு ஒரு பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தார். போயிட்டு அப்படியே சாத்தூரில் வந்துட்டு ஃபேமஸான கருப்பட்டி முட்டாஸ் தாங்க வாங்கியிருந்தார். இந்த கருப்பட்டி முட்டாஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம என்ன தான் இங்கே இருக்கிற இடத்துல நிறைய ஸ்வீட் சாப்பிட்டாலும் நம்ம சொந்த ஊரில் நம்ம இருந்த ஊர்லேருந்து நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட பலகாரம் வாங்கி அதை வாங்கி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனி தாங்க. அதே மாதிரி தான் அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கருப்பட்டி முட்டாஸ் தான். ஊருக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக வாங்கிட்டு வந்திருந்தார். வாங்கிட்டு வரலன்னா என் பொண்ணு கண்டிப்பாக கோச்சிப்பா. அதே மாதிரி ஊர்லேருந்து ஃபங்க்ஷனுக்கு எங்கே யார் போயிட்டு வந்தாலும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு கண்டிப்பாக அந்த கருப்பட்டி முட்டாஸ் வாங்காமல் வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். தம்பி வந்துட்டு சேவு, இது வந்துட்டு காரா சேவு தான். சேவும் நல்லா சூப்பராக இருக்குங்க சாத்தூரில். அதுக்கப்புறமா சீவல், அப்புறம் வந்துட்டு பக்கோடா வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தான். பக்கோடா வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன், லாஸ்ட்டாக காட்டுறேன் பாருங்கள். இது வந்துட்டு தம்பி வாங்கி கொடுத்துருந்தான். கருப்பட்டி முட்டாஸ் வந்துட்டு அந்த கடையில் போடலன்னு சொல்லிட்டு லேட் ஆகுதுன்னு இவர் வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷனில் தான் அந்த கடை ஸ்வீட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே தான் வந்துட்டு முட்டாஸ் வாங்கிட்டு வந்திருந்தார், கருப்பட்டி முட்டாசு. அதுக்கப்புறம் அதிரசமும் முறுக்கும் வந்துட்டு ட்ரெயினில் வரும்போது ஒரு ஒரு பைட் வாங்கிட்டு வந்திருக்காரு. எனக்கு அதிரசம்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வந்திருக்காரு. இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே வீட்டில் வந்துட்டு ஸ்நாக்ஸுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் இந்த கருப்பட்டி முட்டாஸ் மட்டும் ரெண்டு நாளுக்குள்ளேயே காலி ஆகிடுங்க. அப்பாவும் பொண்ணும் நல்லா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நிறைய ஊரில் இதுக்கு வந்துட்டு ஏணிப்படி மிட்டாய் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும். ஆனால் எங்கள் ஊரில் வந்துட்டு இது மிட்டாய் தான். சர்க்கரையில் செய்கிறது வந்துட்டு வெள்ளையாக இருக்கும், கருப்பட்டியில் செய்கிறது ஒவ்வொரு கடையில் நல்லா கருப்பாக இருக்கும். இது வந்துட்டு கொஞ்சம் கலராக இருக்குது. ஆனால் ஸ்வீட் நல்லா சூப்பராக இருந்ததுங்க கருப்பட்டி முட்டாசு. அதுக்கப்புறம் பக்கோடா தம்பி வாங்கி கொடுத்துருந்தான். இன்றைக்கி பக்கோடா குழம்பு பண்ணி பாதி பாக்கெட்டை காலி பண்ணிட்டு மிச்சம் கொஞ்சம் மட்டும் இப்போ வீடியோவில் காட்டுறேங்க. நம்ம ஊரில் வந்துட்டு பக்கோடா குழம்புக்குன்னு கேட்டால் பக்கோடா நல்லா பெருசு பெருசாக போட்டு தருவாங்க. இது வந்துட்டு அவர் ட்ரெயினில் எடுத்துகிட்டு வரும்போது லைட்டாக உடஞ்சிருக்கு. ஆனால் குழம்புல போடும்போது நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு வீடியோ நாளைக்கு அந்த ரெசிபி வீடியோ போடுவேன். நல்லா சூப்பராக இருக்குங்க பக்கோடா குழம்பு. அதே மாதிரி நல்லா பெரிய பெரிய பீஸாக ஊரில் வந்துட்டு பக்கோடா நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம குழம்பாவும் வச்சு சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.